அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. அருமையாக கொண்டாடுங்க. தீபாவளி அன்னைக்கு நீங்கள் வந்து பட்டாசு வெடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் ஸ்பார்க்லர்ஸ்ன்னு சொல்லுவோம், மத்தாப்பு. அதை கொளுத்தி நம்ம வந்து ஆகாயத்தில் காட்டுறதுங்கிறது நம்ம புராணங்களில் இதிகாசங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக குறிப்பிட்டிருக்காங்க. அது பேர் உல்காதானம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, மகாலய பட்சம் முடிஞ்சு நம்ம முன்னோர்கள் வந்த இடத்துக்கு திரும்பி போகக்கூடிய ஒரு நிலைமைகளில் அதில் வந்து போகும் பாதை கிளியராக இருக்கணுங்கிறதுனால இந்த ஒரு ஸ்பார்க்லர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மத்தாப்பை காமிக்கும் பொழுது அவங்க வந்த வழி கரெக்டாக இருக்கும், நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். இது பல புராணங்கள்லேயும் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒன்று. அதனால் இந்த மத்தாப்பு வெடி இதெல்லாம் கண்டிப்பாக வைக்கணும். எல்லாருமே நல்லா வெடித்து சந்தோஷமாக கொண்டாடுங்க.